உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
Kumbakonam பூக்கடை சேட் தயாரிப்பில் நடிகர் அர்ஜுன் நடிக்க தீயவர் குலை நடுங்க இன்று ரிலீஸ். உலகமெங்கிலும் ரசிகர்கள் உற்சாகம்.
கும்பகோணம் தயாரிப்பாளரின் புதிய படம் தீயவர் குலை நடுங்க இன்று ரிலீஸ். உற்சாகமாய் ரசிகர்கள். கும்பகோணம் பூக்கடை சேட்டு எனும் ஜி அருள்குமார் தயாரிப்பில் இயக்குனர் தினேஷ் லட்சுமணன் இயக்கத்தில் இன்று திரைக்கு வந்தது தீயவர் குலை நடுங்க. விறுவிறுப்பாய் செல்லும் படத்தை காண ஏராளமானோர் குவிந்தனர். நடிகர் அர்ஜுன் நடிப்பில் கும்பகோணம் பூக்கடை சேட்டு தயாரிப்பில் உருவான தீயவர் குலை நடுங்க எனும் புதிய திரைப்படம் இன்று உலகில் பல நாடுகளில் திரையிடப்பட்ட நிலையில் கும்பகோணத்திலும் ரிலீஸ் ஆனது. படம் ரிலீஸ் ஆகும் விஜயலட்சுமி தியேட்டர் முன் வெடிவெடித்து உற்சாகத்தில் ஈடுபட்ட ரசிகர்கள் ஆர்வத்துடன் மகிழ்ச்சியுடன் திரைப்படத்தை கண்டுகளித்தனர். தீயவர் குலை நடுங்க திரைப்படத்தில் நடிகர் அர்ஜுனுடன் நடிகர் திலகம் சிவாஜியின் மூத்த மகன் ராம்குமார் உள்ளிட்ட பிரபல நடிகர்களும் நடித்துள்ளனர். கும்பகோணம் தயாரிப்பாளர் சேட்டுவின் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற நாமும் வாழ்த்துவோம்.
திரையரங்கிற்குள் விறுவிறுப்பாக ரசிகர்கள் செல்லும் காட்சியை இப்போது பார்க்க இருக்கிறோம். இன்று தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பிற மாநிலங்களிலும் வெளியாகியுள்ள இந்த திரைப்படம் அந்தமான், சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலும் தீயவர் குலை நடுங்க திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த திரைப்படம் குறித்து திரைப்படத்தின் தயாரிப்பாளர் கும்பகோணம் பூக்கடை சேட் Temple City News செய்தியாளரிடம் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலே தீயவர் குலை நடுங்க படத்தை வந்து இன்றைக்கி உலகம் பூரா ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதில் தயாரிப்பாளராக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த படத்தில் அர்ஜுன் சாரு, ஐஸ்வர்யா ராஜேஷ், அதோட இன்னொன்றுன்னா நம்ம ஊர்லேருந்து கும்பகோணத்துலேருந்து ஒரு இயக்குனரை புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிறோம், தினேஷ் லட்சுமணன்ட்டு. அவர் உண்மையிலேயே ஃபஸ்ட்டு அவர் சொன்னது வந்து ஏற்கனவே அர்ஜுன் சார் வந்து நான் எனக்கு புது இயக்குனர் எல்லாமே எனக்கு ஃபஸ்ட்டு படம் தான் சொன்னார். ஜென்டில்மேன் படத்துக்கு சங்கர் அப்படி தான் ஒரு இது பண்ணி சொல்லியிருந்தார். இந்த படம் மிகப்பெரிய உலக அளவில் ரிலீஸ் பண்ணாலும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி காலைல அவ்வளோ உற்சாகமாக அவ்வளோ மக்கள் வந்து இன்றைக்கி தேட்டரில் வந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் நல்ல ரிசல்ட் வந்துக்கிட்டு இருக்குது. அது கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, அந்தமான் முதற்கொண்டும் நம்ம படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய மக்களோட ஆதரவு, உங்களோட ஆதரவுலாம் எனக்கு தேவை. நன்றி.